Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு ஒரு டேஸ்டியான பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே 2 பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து அரை டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். எடுத்த உடனே அதிகம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே ஊறட்டும். இது ஊற சமயத்தில் நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே கால் கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1.25 கப் தண்ணியை சேர்த்து தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே கொதி வரட்டுங்க. இது கொதி வர சமயத்தில் நம்ம கொஞ்சம் மாவில் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். எதுக்குன்னா நம்ம கொழுக்கட்டை திக்காக இருக்கிறதுக்காக மாவு கரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 2 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் 4 ஏலக்காவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கொழுக்கட்டை 90% நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா வெல்லமும் கொழுக்கட்டை நல்லா மிக்ஸ் ஆகிறக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நான் பர்ஃபெக்டான கோதுமை மாவு பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.